அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேறு ஐராவத கஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம ஐராவத கட்ச கால ஸ்ரீ கைடவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவத கஷத்யபோத கால ஸ்ரீ கைடப தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்யபோத கால ஸ்ரீ கைடப தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர பூத கால ஸ்ரீ கைடப தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷ்த்திர பூத கால ஸ்ரீ கைடப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்திர போதகால ஸ்ரீ கைடப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்திர போதகால ஸ்ரீ கைடப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதோதீ கைடபதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத் போதகால ஸ்ரீ கைடபதீரங்கர பரமஜன தேவாய நமோ நமக